கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. இங்கே தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் எதுன்னு சொன்னாக்கா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். கிறிஸ்துவ பேரை வச்சுக்கிட்டு பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்துட்டு பண்டிகை கிறிஸ்துக்களாக இருந்துக்கிட்டு அப்படிப்பட்ட மக்கள் மேலே ஆண்டவர் பிரியமாக இருப்பது கூடாத காரியம்னு சொல்கிறார். மாறாக தேவனிடத்தில் விசுவாசமாக இருக்கணும். அவர் தம்மை தேடுவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். தேவன் ஒருவர் உண்டு என்று என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். இன்றைக்கி நாத்திக உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கணும். கடவுள் இல்லைன்னு சொல்லலாம் தைரியமாக, மனசாட்சி இல்லாமல் சொல்லலாம் கடவுள் இல்லை என்று. ஆனால் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் மெய்யான இயேசு கிறிஸ்து. ஆக அவர் தேவன் ஒருவர் உண்டு என்று நாம் விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அவர் தேடுகளுக்கு பலன் அளிக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கணும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் யாரெல்லாம் தேடுறாங்களோ அவர்களுக்கு பலன் அளிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. சொல்றார், என்னத்து வருகிற நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு சொல்லி. குருடனாக இருக்கட்டும், குஷ்டரோகியாக இருக்கட்டும், விபசாரி ஸ்திரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொள்ளையடிக்கிற வரி வசூலிக்கிற சகேயுவாக இருக்கட்டும், எல்லாரையும் அவர் நேசிக்கிறார், பாவத்தை கண்டிக்கிறார், தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார். பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுகள் ஸ்திரீ பணம் செலவு பண்ணி சுகம் கிடைக்கல. ஆண்டவர் நம்பினா அவருடைய வஸ்திரத்தையாக தொட்டால் சுகமாவேன். அவருடைய விசுவாசம் பாருங்கள், தொட்டால் சுகமாவேன்னு சொல்லி ஆண்டவர் போகிற கூட்டத்தில் போய் பின்னால் தொட்டி தொட்டுட்டா பாருங்கள். அவர் தேடுகளுக்கு பலன் அளிக்கிறவர். பன்னெண்டு வருஷம் அந்த கஷ்டம் நீங்கி போச்சு. பன்னெண்டு வருஷம் இந்த அந்த பெரும்பாடு நீங்கி போனது, பலன் கொடுத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் பெயர் கிறிஸ்துவாக இல்லாதபடிக்கு வாழ்க்கை கிறிஸ்துவலாக இருக்கணும்.
ஆண்டவர் உண்டு என்று விசுவாசிக்கணும், பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்கணும். விசுவாசித்து மற்றவர்களுக்கு இந்த விசுவாசத்தை நாம் ஊட்டணும். அப்படி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உமக்கு கூடாத காரியம்னு சொல்லி பார்த்தோம். விசுவாசம் இல்லாமல் இருப்பது உமக்கு கூடாத காரியம்னு சொல்லி, ஆகவே நாங்கள் விசுவாசியாக பேரளவில் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பிரதிபலிக்கிற வாழ்க்கையில் இருக்குது உதவி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.